ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்றே நல்ல காரியம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறும்படி உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் சிறிதும் தாமதம் சொல்லாமல் இன்றே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்படி யாருக்கும் கிடைக்காத பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் சேர்ப்பதற்காக சந்தோஷமாக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதுவரை நீ கோபத்திலும் குழப்பத்திலும் பல்வேறு தவறான முடிவுகளை எடுத்திருக்கின்றாய். அதனால் மீண்டும் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் வந்தது. இப்பொழுதில் உனக்கான நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டதல்லவா? இனி உன் மனம் குழப்பங்கள்லாம் நீங்கி இனி தெளிவுபட போகின்றாய். என் தங்கமே, சந்தோஷமான வாழ்க்கையில் நீ வாழும் பொழுது அமைதியான நல்ல மனநிலையில் நீ நல்ல முடிவெடுக்கப் போகின்றாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது செல்லமே. இதுவரையிலும் என் முன்னே கண்ணீர் விட்டு உன் வேண்டுதல்களை எல்லாம் வைத்து உண்மைக்காகவே உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தரப்போகின்றேன். உண்மையான பக்தியை நான் உணர்ந்து விட்டேன் என் செல்லமே. உன் இனிது நான் அருள் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கும். என்னுடைய ஆசீர்வாதத்தை இப்பொழுது நீ முழுவதுமாக எனக்கு தரப்போகின்றாய். இனி எங்கும் எதிலும் எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி அடையப் போகின்றாய். நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களும் துயரங்களும் பாதி போதும் என்ற அளவிற்கு அனுபவித்து விட்டாய். என் தங்கமே, இன்னும் பல மடங்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கான நேரமாக இந்த நல்ல நாள் உடனே இந்த நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தங்கமே, நம்பிக்கையோடு உன் கடமைகளை நீ செய்ய ஆரம்பித்தால் அழகான நல்ல வசந்த காலமும் வாழ்க்கையில் வந்து சேரும் செல்லமே. நீ அத்தனை வளங்களையும் நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நானே உனக்கு முன்னின்று நடத்தி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, உனக்கான நல்ல வேலைகளும் நிச்சயமாக உருவாக்கி தருவேன். நீ என்னை பார்ப்பதற்காக என்னுடைய ஆயத்திற்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னை காண்பதற்காக நான் தினமும் வந்து கொண்டு
இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.